அயோத்தி என்னும் அணிநகர உலகனைத்தும் விளங்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி.
Thamizhina Porali சேனலுக்காக உங்களை வரவேற்கும் ஓவியர் சாமி. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒலக்கூர் கிராமத்தில் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ கல்யாணராமன் கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராமத்தில் ஊரின் மேல்புறத்தில் ஊருக்கு தெற்காக நுழைவாயில் அமைய பெற்றுள்ள ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ கல்யாணராமன் கோயில் அஷ்டபந்தன மகா சம்ரோஷண கோலாகல விழா நடைபெறுகிறது. வங்கிபுரம் நவநீதம் ஸ்ரீ ஊவே கோபால தேசிகாரிய சுவாமி அவர்களின் அனுகிரகத்துடன் தை மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்தராயண புண்ணிய கால வளர்பிறையில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மகர லக்னத்தில் ஸ்ரீ பஞ்சராத்திர ஆகம முறைப்படி ஸ்ரீ கல்யாணராமன் கோயில் மற்றும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் கோயில் அஷ்டபந்தன மகா சம்ரோஷணம் என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற இருப்பதால் இந்த வைபவத்தில் குடும்பத்தோடு அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். காலை 11 மணிக்கு ஸ்ரீ சீதாராமன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாலையில் சுவாமி வீதியுலா புறப்பாடு நடைபெற உள்ளது. திரு டி தீனதயாள ராமானுஜ தேசிகதாசன், திரு எஸ் சிவக்குமார், திரு எம் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் ஒலக்கூர் கிராம பொதுமக்கள் கைங்கரியத்தில் நடைபெறும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ கல்யாணராமன் கோயில் அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு அருள் பெற வேண்டுகிறோம்.
அயோத்தி என்னும் அணிநகர உலகனைத்தும் விளங்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உய்யக் கொண்ட வீரன் தன்னை செங்கநெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகளோ கண்குளிர காணும் நாளே. அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகர உலகனைத்தும் விளங்கும் சோதி வெங்கதிரோன்
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் சிற்பக்கூடத்தில் ஸ்ரீ சீதாதேவி, ஸ்ரீராமன், ஸ்ரீ லட்சுமணன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஆகிய உற்சவ மூர்த்திகளின் சிற்ப வேலைகள் பணிமுடிந்து சிற்பிகள் சிலைகளுக்கு சிறப்பு பூஜை செய்து கொடுத்தார்கள். கும்பகோணம் ஒப்பிலியப்பன் திருக்கோவில் முதல் தீர்த்தக்காரர் ஆச்சாரிய சுவாமி வங்கிபுரம் நவநீதம் ஸ்ரீ உவே கோபால தேசிகாரிய சுவாமி தம்பதி சமேதரராய் மங்கள சாசனம் செய்து பெருமாளை ஏலப்பண்ணி செய்து சிலைகளை கும்பாபிஷேக அஷ்டபந்தன விழாவிற்கு அரும்பணி செய்து வழங்கினார்கள். அதேபோன்று மூலவர் சிலைகளை மாமல்லபுரத்தில் சிற்பக்கூடத்தில் வடிக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்து கொடுத்தார்கள். மூலவர் சிலைகளை ஒலக்கூர் கொண்டு வந்து தானியவாசம் ஜலவாசத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தானியவாசம் முடிந்து ஜலவாசம் செய்து சொர்ணவாசம் செய்து மூலவர் சிலைகளை அஷ்டபந்தன மகா சம்பிரோஷண விழாவில் பிரதிஷ்டையாக இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், அருளாசி பெறுங்கள்.
உங்கள் வீட்டு திருமணமா இல்ல காதணி விழாவா, அதுவும் இல்ல வேறு எதுவும் நிகழ்ச்சியாங்க? கவலைய விடுங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் காய்கறி வாங்க சிறந்த இடம், நம்பி வாங்க இந்த இடம் உங்கள் விஆர்ஜி காய்கறி கடை. காய்கறி மொத்த விற்பனைக்கு உங்கள் விஆர்ஜி. ஆர்டரின் பேரில் காய்கறி சப்ளை செய்வதற்கு உங்கள் விஆர்ஜி. குறைந்த விலையில் காய்கறி விற்பனை உங்கள் விஆர்ஜி. என்னங்க விஆர்ஜி விஆர்ஜி விஆர்ஜின்னு சொல்றேன், எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? அட்ரஸ சொல்றேன், கேட்டுக்கோங்க. விஆர்ஜி காசி களஞ்சியம் காய்கறி கமிஷன் ஏஜென்ட், சி பிளாக் 83/8, இ பிளாக் 88/7, கோயம்பேடு. உரிமையாளர் வள்ளி we Rajasekar G. தொலைபேசி எண் 9444553955.